Hi guys, வணக்கம். இது உங்கள் Raj Scalping. நிறைய பேருக்கு டவுட் இருக்கு, நான் லைவ் கிளாஸஸ்ல என்ன கிளாஸஸ் எடுக்கிறனோ, உங்களுக்கு லேர்னிங் எடுக்கிறனோ, அதுதான் நான் லைவ் ட்ரேடிலும் அப்ளை பண்ணுவேன். அதை ப்ரூஃபும் பண்ணுவேன், அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுதா இல்லையான்றது. ஓகே, எல்லா விஷயங்களும் நான் எந்த ஸ்ட்ராட்டஜியை நான் அப்ளை பண்றேனோ அந்த ஸ்ட்ராட்டஜியை நான் லைவ் மார்க்கெட்ல வித்தின் ப்ரூஃபோட பண்ணிட்டு இருக்கேன். ஒன்லி 60,000 தான் கேபிட்டல், லோவஸ்ட் கேபிட்டல் சம்பாதிக்க முடியுமான்றாங்க. பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் பண்ண முடியாது, ஆனால் சம்பாதிக்க முடியும். டெய்லி நாங்கள் கிரீனா இருக்க முடியும். ஃபர்ஸ்ட் நியூ இயர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் கிரீன், இன்னைக்கும் கிரீன் தான். ஓகே, ஒரு 45,000 to 50,000 தான் நம்ம எக்ஸிபியூஷனுக்காக வச்சோம், என்ட்ரி ஒரு பையிங். ஓகே, நம்மளுக்கு ஒரு 1,500 ருபீஸ் ப்ராஃபிட் போதும். ஒரு நாளைக்கான ஊதியம் போதும். அந்த அளவுக்கான ஒரு கேபிட்டலுக்கு ஒரு நாளைக்கான ஊதியம், நீங்க எவ்வளவு அளவுக்கு கேபிட்டல் இருக்கோ அந்த அளவுக்கான ஊதியம் அது கிடைக்கும். டெய்லியுமே மார்க்கெட்ல கிரீனா இருக்கும். பாசிபிளான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாசிபிள். என்னோட ஸ்ட்ராட்டஜி மேல அந்த அளவுக்கான எனக்கு பிலீவ், அந்த அளவுக்கான நம்பிக்கை. Interest people join my live trading. அப்படி இல்லைன்னா சார் நான் கற்றுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா என்னுடைய ட்ரேடிங் செட்டப், என்னுடைய என்ன இண்டிகேட்டர் யூஸ் பண்றேன், என்ன நான் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றேன், எந்த சைக்காலஜி மிக்ஸ் பண்றேன்றது டோட்டலாக உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன். 5 டேஸ் கிளாஸ் போயிட்டு இருக்கு. Evening time 8 o'clock to 9 o'clock, 1 hour classes, 5 days classes. Interest people, நான் ட்ரேடர் ஆகணும், அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும் அப்படின்றவங்க நீங்க கிளாஸஸ் அட்டன் பண்ணிங்க. இல்லை சார் கிளாஸஸ் அட்டன் பண்ணி நான் லைவ் ட்ரேடிங்ல சம்பாதிக்கணுன்றவங்க நீங்க லைவ் ட்ரேடிங் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். Okay guys, bye bye, thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க சார். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க, ஷேரும் பண்ண மாட்டேன்றாங்க. நிறைய பேர் போய் சேரட்டுமே. உண்மையான ட்ரேடிங் என்றால் இதுதான். டெய்லி சம்பாதிக்க முடியும். சிறுதுளி பெருவெள்ளம். சின்ன சின்ன ப்ராஃபிட் எடுங்க. மந்த்லி எண்டில் நல்ல ப்ராஃபிட்டபிளா இருப்பீங்க. உங்க கேபிட்டல் டபுள் ஆகிறது நிச்சயம். அட்லீஸ்ட் ஒரு 50 to 60% grow ஆகும், போதுமே. ஒன் மந்த்துக்கு 2% ஆர்ஓஐ எடுக்கிறதுக்கு பெரிய பெரிய இன்ஸ்டியூட் லெவல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். நம்ம 50% 60% மேல நம்ம ஆர்ஓஐ பில்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன். நேத்து நியூ இயர்ல நம்ம கிரீனா இருந்தோம். நேத்துல இருந்து தொடங்கியாச்சு. 2025 ஃபுல்லா நமக்கு கிரீனாவே இருக்க ஆண்டவன் அருளும் இருக்கும், என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கும். எல்லாரும் கிரீனாக இருப்பீர்கள். Happy happy, bye, thank you. Good morning, good morning everyone, good morning.
Morning.
Good morning sir.
அம்மா சவுண்டை கம் பண்ணுமா கொஞ்சம்.
Sir, Nifty 50யோட சார்ட் எடுத்துங்க. இன்னைக்கு நிஃப்டி 50யோட சார்ட், நிஃப்டி 50 ட்ரேட் பண்ண போகிறோம்.
Good morning sir.
Good morning, good morning எல்லாருக்கும் good morning. 23,800 call option.
23,800 call option எடுத்துங்க. ரெடியா சார்? மார்க்கெட் ஒரு கேப் அப் ஓப்பன் ஒரு இருக்கு, ஆனால் ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவில் இருக்குது. 23,800. Okay, quantities add பண்ணி வச்சுக்கோங்க. கால் சைடுக்கான வியூ இந்த கேண்டல் முடிவடையட்டும். 119ல நம்ம என்ட்ரி கொடுக்க போகிறோம். 119, 375 குவான்டிட்டிஸ். இந்த கேண்டல் முடிவடையட்டும், க்ளோசிங் ஆகட்டும். 3 minutes time frame. Morning first trade 121 போயிட்டுருக்கு. 2021. Wait wait sir, wait பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, எடுக்க வேண்டாம், வெயிட் பண்ணுங்க. 124க்கு மேலே போனால் நம்ம என்ட்ரி கொடுக்கலாம். 124 லெவல் இல்லைன்னா இங்கேருந்து ஒரு கிராஷ் மூமெண்டம் உருவாகும். 88ல புட் சைடுக்கான வியூ சார், புட் சைடுக்கான வியூ 88. ரெடி, புட் சைடு ரெடியா இருங்க. 23,750 put option. 83 போயிட்டு இருக்கு, 84. ஒரு புட் சைடுக்கான வியூ, சின்ன ஒரு ஸ்கேல்பிங். கால் சைடில் 124க்கு மேலே போனால் நம்ம என்ட்ரி கொடுக்க போகிறோம். ஓகே, புட் சைடு மட்டும் தான் இப்போ ரெடியா இருங்க. ஒரு சின்ன ஒரு scalp. 84, 85, 86. Okay, enter. நான் என்டர் கொடுத்துருக்கேன். ஓகே, Profit and loss 300, 500 போயிட்டு இருக்கு. Okay, 450 profit, super. 1000 profit, 900, 800, 1000 profit போயிட்டு இருக்கு. 1200 super, 1400 super, 1600, 1600 வரையும் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு ப்ராஃபிட். ஸ்கேல்பிங் மோட்ல இருந்தா புக் பண்றதுனா புக் பண்ணுங்க ப்ளீஸ். 1600 வரையும் நம்மளுக்கு ப்ராஃபிட் காட்டியிருக்கு. Okay, 1700 book, everyone book, book பண்ணுங்க சார். கிளியர் முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் ஸ்கேல்பிங் புட் சைடுக்கான என்ட்ரி 88ல இருந்து 95க்கு மேலே போயிட்டு இருக்கு. புக் பண்ணுங்க சார் எவ்ரி ஒன், ஹோல்டு பண்ணாதீங்க. இன்னும் நிறைய வரலாம், ஆனா வேண்டாம். Okay, morning morning scalping 1500 rupees only. எவ்வளோ சார், எவ்வளோ குவான்டிட்டிஸ் போட்டிருக்கேன்? 375 குவான்டிட்டிஸ் தான். அதை ஹை லெவலில் பிரேக் பண்ணி போயிட்டு இருக்கு. 100 ரூபா, 150 ரூபா போயிட்டு இருக்கு, 105 ரூபா போயிட்டு இருக்கு. ஹையஸ்டாக பார்க்கும்போது நல்ல ஒரு ஸ்கேல்பிங் புட் சைடில். கிரீன் அது ப்ரோ, எல்லாருமே green
Green, green sir, green
Green sir, green.
green green.
sir.
வந்தோம், அடிச்சோம், முடிஞ்சு கதை. மார்னிங் மார்னிங் என்ட்ரி பர்ஃபெக்ட் லெவலில் இருந்துச்சுன்னா நம்ம பர்ஃபெக்டாக அங்கே ப்ராஃபிட் பண்ணுறது ஈஸி. ஏன் நான் கால் சைடு போக வேணாம்னு சொன்னேன், ஏன் நான் புட் சைடு போக சொன்னேன்னு சொன்னா இந்த ரீசன்ஸ் ஏரியா. ஏன்னா ஒரு கேப் ஆஃப் மூமெண்டம் ப்ரீவியஸ் ஹைல நம்மளுடைய செல்லருடைய எஃபெக்ட் இருக்கும். அதனால மார்க்கெட் பாருங்க 110, 118, 120 போயிட்டு இருக்கு. பிரீமியம் பாருங்க, ஹையஸ்ட் பிரேக் அவுட். ஹோல்டு பண்ண வேண்டாம், டிராப்பிங் மூமெண்டம் நடக்கலாம். நம்மளுக்கான ஒரு நாளைக்கான ஊதியம் கிடைச்சாச்சா சார்? கேபிட்டல் பாருங்க சார், அதே 60,000 தான். நான் பெரிய கேபிட்டல்ஸ் எல்லாம் வைக்கல. ஓப்பனிங் பேலன்ஸ் பாருங்க 60,000. நான் என்ட்ரி பண்ணது எவ்வளோ சார் இருக்கும்? 87ல என்ட்ரி, 375 குவான்டிட்டிஸ் தான். போதுங்களா ஒரு நாளைக்கான ஒரு ஊதியம்? நிறைய எக்ஸ்பெக்டேஷன் பண்ண முடியாது. டெய்லியுமே நம்ம ஒரு ப்ராஃபிட்ஸ்ல இருக்கணும், கிரீன்ல இருக்க முடியாது. பாண்டியராஜன்
சார் வணக்கம் சார்.
எப்படி இருக்கு?
2300 ரூவா சார்.
2300 ரூபா. அருமை. போதும் சார், நமக்கு போதும். ஒரு நாளைக்கான கூலி டெய்லியும் வரோம்.
ஓகே.
ஒரு டீசென்டான ப்ராஃபிட். உங்க மனநிலைமை எப்படி இருக்கு?
எனக்கு ஹாப்பியாக தான் சார்.
ஹாப்பியா இருக்கு. Okay Prabhu,
Okay sir, thank you.
Super sir, 4200 sir.
work ஆகுதுங்களா? நீ சொன்னதே
இருக்கா சார்.
சொல்ல வேண்டாம், ஒர்க் ஆகுது இல்லையா கிளாஸஸ் சொல்றது?
ஆ.
அவ்வளவுதான், ஸ்கேல்பிங் தான். ஒரு 4 to 5 points escape முடிஞ்சு கதை. ஏன்னா லைவ் ப்ரூஃப் நான் காட்டிட்டு இருக்கேன். நான் என்ன கிளாஸஸ்ல நான் எடுக்கிறனோ அதையே தான் நான் லைவ்ல எக்ஸிகியூஷன் பண்ணுவேன். நான் என்ன செய்யறேன்ற விஷயங்கள் சீக்ரெட் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சிம்பிள், நிறைய பேருக்கு தெரியல. ஓகே, இன்ட்ரெஸ்டட் பீப்புள் ஜாயின் பண்ணிக்கலாம். லைவ் ட்ரேடிங் நிறைய பேர் இருக்காங்க. Live trading Murugesan sir work ஆகுதா சார்?
ஒர்க் ஆகுது சார்.
அவ்வளவுதான், அடிச்சமா அவ்வளவுதான்.
600 sir.
எவ்வளவு ப்ராஃபிட்ஸ்?
600 sir.
600. Super. வேற யார்?
வேற யார் ப்ராஃபிட்ஸ்ல கிரீன்ல இருக்கீங்க?
Sir, Rajendran 2000 sir.
Rajendra 2000. வேற யார் sir?
Sir, Kaleeswaran 1495 sir.
Sir, Vijay sir.
495. ஒரு வேற யார் sir?
Vijay 2000 sir.
புரியல sir.
Vijay 2000 sir.
2000 Vijay, super, அருமை. வேற யார் sir?
1500.
800 sir.
Okay, 1800, 1500 Sridhar, super.
Sir Sridharan 1500. ஆமாங்க சார்.
வேற யார் ப்ரோ? Sir perfect entry.
4800.
நான் பர்ஃபெக்ட் என்ட்ரி அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது நான் ஒரு 60,000 கேபிட்டல் வச்சே நான் ஒரு 2000 சம்திங் வரையும் நான் சம்பாதிக்க முடியும்னா, இதுல 5 lakhs 10 lakhs capital வச்சா நம்மளுடைய அல்டிமேட்டான விஷயங்கள். நான் ஒரே விஷயம் தான் சொல்லுவேன், என்னுடைய கிளாஸஸ்ல என்ன விஷயங்கள் நான் செய்யறனோ, கத்துக் கொடுக்குறனோ, அதே இம்ப்ளிமெண்ட் தான் நான் லைவ் ட்ரேடிங்லயும் பண்ணி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன். இதுல நிறைய பேர் கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க.
அழகு வந்தாச்சா?
லைவ் ப்ரூஃபோட உங்களுக்கு அதுல ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன். பயம் இல்லாத ஒரு என்ட்ரிஸ். பிரபு, நேற்று பயந்தீங்களா, எப்படி இருக்கு? நான் பயப்படுறேன்னா?
ஆ வேண்டாம் சார். இல்ல சார்.
நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா என்னுடைய ஸ்ட்ராட்டஜி மேல எனக்கு அவ்வளவும் பிலீவ். நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கேள்விக்கான இதுவே கிடையாது. ஓகே, 99% 100% ஒர்க் அவுட் ஆகும்.
அதான் சார்
சொல்லுங்க பிரபு.
டைம் இல்லாம ட்ரேட் பண்றது.
அவ்வளவுதான். டைம் மேனேஜ்மெண்டோட கரெக்டா எடுத்தோம்னா, கரெக்டான என்ட்ரிஸ் எடுத்தோம்னா முடிஞ்சுக்காத.
இது வரைக்கும் தனி தனி.
நம்ம வந்து ஒரு 9 o'clock 23 minutes தான் ஆயிட்டு இருக்கு இப்போ. இதுக்குள்ள நம்ம ட்ரேடிங்கே முடிச்சிட்டோம். இதுக்கு மேல வேற வேலை பார்க்க போறோம். ட்ரேடிங் ஃபுல் டைம் உட்காந்தீங்கன்னா எடுத்த ப்ராஃபிட் லாஸ்ல கன்வெர்ட் ஆயிடும். இந்த விஷயங்கள் இருக்கக்கூடாது.
ஆமா sir.
மார்னிங் 9:15 to 10:30 நம்ம ட்ரேடிங் பண்றோம். நம்ம ஸ்ட்ராட்டஜி வரும்போது இன்க்ளூட் பண்றோம். என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணிட்டு முடிஞ்சு. லாசஸ்னா மினிமேக்ஸா பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். ப்ராஃபிட்னால மினிமேக்ஸா பண்ணி முடிச்சுட்டு போயிட்டு இருக்கும். பெரிய அளவிலான எக்ஸ்பெக்டேஷன் பண்றது கிடையாது. Every one happy sir? நான் தான் சொன்னேன் இல்லையா, நியூ இயர்ல எப்ப நம்ம கிரீனா இருந்தோமோ இந்த இயர் ஃபுல்லா நம்ம கிரீனா இருப்போம்.
Happy happy
நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும். ஓகே, நீங்க எல்லாமே என்னோட families. Bye bye, thank you, thank you,
Okay sir, thank you.
thanks thanks.
thank you, thank you sir, thank you sir, thank you sir, thank you,
Thank you, sir. Thank you, sir. Good day to all.
Thank you. Thank you sir.
thank you sir.